பார்த்தா பிடிக்காது, உன் மேல பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
பிறகு பார்க்க பார்க்க பிடிக்காது, பிடிக்காது, தர முடியாது, போடா.
பார்க்க பார்க்க மொத்தம் தர தாய் போட போட தரையா.
பாடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன். ஆண்டவனை
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. மயிலே உன் கால் ஒடித்து நடப்பாக்கவா.
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
அரண்மனைக்கு செல்லும் நேரத்தில் ஏதோ ஒரு பெண்ணின் குரல் வந்து கேட்கிறது. யாராக இருக்கும்?
நான் காட்டுவாங்க பாலு காட்டுறது விஜயகாந்த் போய் பாலு கராத்தா காட்டுறாம்பா. ஆ இன்னும் கொஞ்சம் நான் கையை வச்சுட்டு இருப்பான் நாட்டங்கிட்ட. டேய், எங்க போக முடியும்? எவ்வளவு தூரம் போக முடியும்? எங்க சென்றாலும் சரி விடமாட்டேன். நீ எனக்குத்தான், நான் உனக்குத்தான். வந்தவன் பார்த்தால் என் நாட்டு இளவரசர் போல் தெரிகிறது. நான் யார் என்று தெரிந்திருந்தால் என் பதவி பறிவாயிருக்கும், என் உயர பறிவாயிருக்கும். விடமாட்டேன். எங்க செல்ல முடியும்? என்றா இருந்தாலும் சரி, நீ எனக்கு தாண்டி பாப்பா வரண்டி.
யாராக இருக்கும் அந்த கொடியவன்? நானே வரவில்லை என்றால் அந்த பெண்ணின் கற்பு வருவார். யாராக இருக்கும்? எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருக்கிறார்? யாராக இருந்தாலும் சரி, அவனை கண்டுபிடித்து நீதிமன்றத்திற்கு சென்று இந்நாட்டு மன்னர் என் தந்தையை சந்தித்து நடந்த உண்மையை அவருக்கு கூறி அந்த கொடியவனுக்கு தக்க தண்டனை எடுத்து உரைக்க வேண்டும். ஐயோ பாவம், எங்கே சென்றிருப்பால்?
வணக்கங்க.
வாழ்க நலமுடன். ஆமாம், நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உடைய பெயரடி? எதற்காக இந்த நீர்வளக்கு நீங்கள் தனிமையில் வர வேண்டும்? வருவது ஒரு குறையோடு வரக்கூடாது.
வேண்டுமொழி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தை பொறுத்தவரை என்னுடைய பேர் கலையரசிங்க.
அப்படியா?
தக்க சமயத்தில் வந்து அந்த கருத்த முகத்தில் உயிரை காப்பாற்றி விட்டேன். இருந்தாலும் எனக்கு பல கடமைகளை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் வருகின்றேன்.
இல்லைகள் போக வேண்டாம். சற்று முன்பு நீங்கள் வரவில்லை என்றால் என் கற்பு என் உயிருமே பறி போயிருக்கும். என் கற்பைய உயிரை காப்பாத்தின உங்களுக்கு ஒரு பரிசு தர போறேங்க.
எனக்கு முந்தி விட்டது. உயிரை காப்பாற்றி முத்தமிழுக்கு இந்த நீரோட்டத்துக்கு எனக்கு என்று ஒரு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
அந்த அற்புத பரிசு என்னவென்று தெரியலாமா முத்தாரமா?
இல்ல இல்ல.
இதை விட பெரிய பொருள்.
ஆமாங்க.
அந்த பாச பரிசு என்னவென்று எனக்கு தெரிய வேண்டும். எடுத்து கூறுகள் பார்க்கலாம்.
என்ன உங்களுக்கு பரிசு தர போறேங்க?
அப்படியே அடிச்சுனா தெரியும். பார்க்கறதுக்கு டீசெண்டா இருக்கு. என்ன சொல்றீங்க? அப்படி என்றால் என் மீது உனக்கு காதல், என் மீது உனக்கு அந்த வம்பே வேணாம்.
காதல் வந்துருச்சுங்க. ஆமா உண்மைதான். ஆமாங்க. தந்தானே தாமரப்பூ மாமா தந்தானோ
தாமரே புத்திருக்கு மாமதாவணி வாங்கி வந்தேன்.
தந்தானே தாமரப்பூ மாமா தந்தானோ
தாமரே புத்திருக்கு மாமதாவணி வாங்கி வந்தேன். ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்டி.
தக்கிலே படிக்கிற உனக்கு
உடையா மரட்டுமா?
விடையில மூஞ்சே
ஏ தந்தானே தாமரப்பு மாமதல்லாடோ தண்ணிக்குள்ளே தாமரே புத்திருக்கு மாமதாவணி வாங்கி வந்தேன். ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலங்கொட்டி.
உனக்கும் எனக்கு மனசு இப்போ வெக்க தெரியாது. வழிவா மறைவா பேசி பழக
தந்தானே தாமரப்பு மாமா தள்ளாடோ தண்ணியிலே தாமரே புத்திரைக்கும் மாமா தாவணி வாங்கி வந்தேன்.
ஏய், நீ பெண்ணாடி பேயாடி, உன்னோட பார்த்து எனக்கு கொஞ்சம் கூட முடியல தான் சொல்றேன்.
என்னங்க எதற்காக விடுக்கலையா?
சரி பயம், நீ அறிவு கட்டவில்லை. நீ எத்தனை முறை எடுத்து வைத்தாலும் சரி, உனக்கும் எனக்கு பொருந்த வராது. வேண்டாம் வீண் வம்பு. உனக்கென்று யாராவது ஒருவர் பிறந்திருக்கிறார், அவன் மனது கொண்டு சந்தோஷமாக வாழி இந்த முத்தமணி மறந்து விடு.
அப்படி என்னை காதலிக்க முடியாதா?
ஹலோ செல்லம், நீ காண்பது பகல் கனவு, பலிக்காது.
என்னங்க என்ன?
ஒருதலை காதல் என்றுமே நிலைக்காது.
அம்மா,
நீ பெண்ணா இருந்தா உனக்கு புரியும். நீ சுத்தமான ஒரு மனிதன்.
நீங்கள் இப்போது என்னை காதலிக்கவில்லை என்றால் இதே இடத்தில் இந்த கத்தியால குத்திக்கிட்டு செத்துருவேங்க.
இல்லை என்றால் உன்னை காதலிக்க விட்டால் கத்தியால வந்து சாக போறியா?
இந்த கத்தியால குத்திக்கிட்டு செத்துருவேன், சத்தியமாக செத்துருவேங்க.
உண்மையாகவா? ஐயோ பாவம், எனக்காக உயிரே அப்படி துணிந்து விட்டாய். எனக்கேற்ற பெண்ணி தாண்டி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.